பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி எட்டு. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உம்மில் பெருமை பாராட்டி வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீட்பும் வல்லமையும் உம்மிடம் இருந்துதான் கடந்து வருகிறது என்பதை எங்களுக்கு இந்த நாளிலே உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வலுவற்றவர்களாக அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்ந்த பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையையும் ஞானத்தையும் கொடுத்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் எவ்வளவோ வேதனைகளும் கஷ்டத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்த பொழுது ஆண்டவரே, அந்த நேரத்திலே உமது அம்பாத துணியை எங்கள் மீது நிரப்பி எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு பாதுகாப்பாய் கடந்து வந்து இரவும் பகலும் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்த தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மோடு இணைந்திருக்கவும் உம்மீது நட்புறவு கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்தில் நீர் சொல்லி இருக்கின்றீரே, நான் உங்களை நண்பன் என்று அழைப்பேன் என்று சொல்லி நண்பர்களுக்குரிய உரிமைகள் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட வேண்டும் என்பதற்காகவே தாழ்ந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் தாழ்ந்தோ இருந்த நேரத்திலே இதோ இந்த நேர எங்களை மேன்மையாக வைத்திருக்கின்றீரே, நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, படிப்பில் கவனம் செலுத்த எங்களுக்கு போதுமான அறிவாற்றலை தந்திருக்கின்றீரே ஆண்டவரே. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலைகளை நீர் கட்டளையிட்டு இருக்கின்றீரே. ஏமாற்றாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்களை அன்போடும் நேசத்தோடும் பாசத்தோடும் அரவணைத்து அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இளைய தலைமுறைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். வாலிப தம்பி தம் தங்கைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பள்ளி பருவங்களில் இருக்கக்கூடிய அன்பு மாணவ மாணவிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வயதிலே அநேக பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி இருப்பதை பார்க்க முடிகின்றது. தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை ஆண்டவரே இந்த நாட்களிலே அவர்கள் சோசியல் மீடியாவிலே பார்த்து தன்னையே கரைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அநேக இளமை இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கெட்ட சிந்தைகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதையும் ஆண்டவரே கோபத்தோடும் அகங்காரத்தோடும் கொலை எண்ணங்களோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் பாவம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, வேலை செய்த இடத்திலும் கூட பாவத்திற்கு அடிமையாகி, குடிவெறிக்கு அடிமையாகி, விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி, மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து உலக மாயைக்குள் சிக்கி தவிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இவர்கள் ஒவ்வொருவரையும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை மிக ஞானம் மிகுந்தது, மடமை ஞானம் மிகுந்தது. மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, வலிமையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொடுவீராக. பாவம் செய்துவிட்டேன், பாவத்திலிருந்து வெளியிலே வர முடியவில்லை என்கின்ற எண்ணத்தோடும் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் மாணவ மாணவிகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இவர்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக இவர்கள் பரிசுத்தம் அடைந்து ஞானம் பெற்ற பிள்ளைகளாய் உரு மாறுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் அநேக தாய்மார்கள் என்னோடு இணைந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு அற்புதங்களை செய்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. தாய் தந்தையருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனுடைய கூக்குரலை கேட்பீராக. அவருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய பிள்ளைகளை பாவத்தில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலே இயேசு என்கின்ற பெயரினால் ஜெபிக்கின்றேன். நசரேனாகிய இயேசுவினுடைய பெயரினால் அற்புதங்களும் அடையாளங்களும் இளைஞர்களும் இளைஞர் இளம் பெண்களுடைய வாழ்க்கையிலே நடந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ரூபா ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துலாமா ஹலாபா. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உரோமியர் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் சாத்தானை கல்வாரி சிலுவையின் வழியாக ஏறெடுத்து அவனுடைய தலையை நசுக்கி விட்டீர் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருளும் இரக்கமும் அனைத்து பிள்ளைகளோடும் மனமாறிய பிள்ளைகளோடும் இந்த நாளிலே இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. அமைதியற்று குலைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரிந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து திருமண வார்த்தைப்பாடுகளை ஏறெடுத்து திருமணம் செய்த சில மாதங்களிலே சில சில பிரச்சனைகளினால் பிரிந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரிந்து போன குடும்பங்களுக்குள் சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய விதைகளை இயேசுவின் நாமத்தினால் அறுத்து போட வேண்டுமாய், அப்புறப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசு என்கின்ற பெயர் மட்டுமே எங்களுக்கு விடுதலையும் மீட்பையும் கொடுக்கும். இந்த நாளில் அவர்கள் அறிந்து கொள்வார்களாக. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாய் சேருவனவாக. சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய வலைகளில் இருந்து அவர்கள் வெளியிலே விடுபட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும், ஆசீர்வதித்து பலப்படுத்தும். பிரிந்து போன குடும்பங்களில் உள்ள குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய தாய் தகப்பன் ஒன்றாக சேர மாட்டார்களா, ஒன்றாக இணைந்து இருக்க மாட்டார்களா, ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை தொடுவீராக. அவருடைய கூக்குரலை பார்த்து, கருணை கண் பார்த்து குடும்பங்கள் மீண்டும் இணைந்து சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் விழுந்து பாவத்தினால் பல வகையான நோய்களை பெற்றுக்கொண்ட இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்திடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து குணமடைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நீர் பெற்றுத்தர வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.